வணக்கம். அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். rameshwaram உருவான வரலாற்றையும் ராமேஸ்வரத்திற்கு நாம் ஏன் போக வேண்டும் என்பதனையும் இந்த பதிவை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இலங்கைக்கு அருகில் அமைந்துள்ளது rameshwaram. இங்கு எம்பெருமான் ஈசன் ராமநாத சுவாமியாக வீற்றிருக்கிறார். பல்வேறு சிறப்புகளை கொண்டது இத்தலம். இந்தியாவில் உள்ள பனிரெண்டு ஜோதிர்லிங்க தலங்களில் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள ஒரே தலம் இது. இங்கு அன்னை பராசக்தி பர்வதவர்த்தினி என்ற திருநாமத்தோடு வீற்றிருக்கிறாள். இந்தியாவில் உள்ள புனித தலங்களில் மிக முக்கியமானதாக கருதப்படுவது நான்கு தலங்கள். அவை வடக்கே பத்ரிநாத், கிழக்கே ஜெகநாதர், மேற்கே துவாரகநாதம், தெற்கே ராமநாதம். இவற்றுள் மூன்று தலங்கள் வைணவ தலங்களாக அமைந்துள்ளது. நான்காவதாக அமைந்துள்ள ராமநாதம் ஒன்றே சிவத்தலமாக அமைந்துள்ளது. பதஞ்சலி முனிவர் முக்தி பெற்ற தலமும் இதுவே. ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்படிகலிங்கமும் ramanathaswamy மூலஸ்தானத்தில் அமைந்துள்ளது. இனி rameshwaram உருவான வரலாற்றை பார்க்கலாம். ராமர் அகஸ்தியரிடம் ராவணனை கொன்றதால் தனக்கு நேர்ந்த பிரம்மஹத்தி தோஷம் போக வழி சொல்லுமாறு கேட்டார். அதற்கு மகரிஷிகள் இந்த இடத்தில் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தால் தோஷங்கள் விலகி பாவங்கள் நீங்கும் என்றும் கூறினார். அகத்திய முனிவர் சொன்னபடி ராமேஸ்வரத்தில் சிவபூஜை செய்வதற்காக ராமர் எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார். பிறகு அவர் ஆஞ்சநேயரிடம் கைலாசம் சென்று சிவலிங்கம் கொண்டு வருமாறு உத்தரவிட்டார். ஆஞ்சநேயர் புறப்பட்டு சென்ற பிறகு சீதா பிராட்டியார் ராமேஸ்வரத்தில் கடற்கரையில் விளையாட்டாக மண்ணில் சிவலிங்கம் ஒன்றை செய்தார். கைலைக்கு சிவலிங்கம் கொண்டு வர சென்ற ஆஞ்சநேயர் வெகு நேரமாகியும் வரவில்லை. இதனால் ராமர் பூஜை செய்வதற்கு தாமதம் ஏற்பட்டது. அப்போது அகத்திய முனிவர் குறிப்பிட்ட நல்ல நேரம் வந்துவிட்டது. சீதா பிராட்டியார் விளையாட்டாக செய்த மண் லிங்கத்திற்கு பூஜை செய்யுங்கள் என்றார். அகத்தியர் சொன்னதை ஏற்று ராமபிரான் சீதா பிராட்டியார் மண்ணில் செய்த சிவலிங்கத்தின் அருகில் அமர்ந்து ஆகம முறைப்படி பிரதிஷ்டை செய்து தன் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க சிவபிரானை பூஜை செய்தார். வானில் சிவபெருமான் உமாதேவியருடன் தோன்றி, நீர் பிரதிஷ்டை செய்த இந்த லிங்கத்தை பார்ப்பவர்கள் அவர்கள் செய்த எல்லா பாவங்களும் தொலைந்து போகும் என்றும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் அருளி மறைந்தார். ராமர் பூஜை செய்தபடியால் இந்த சிவலிங்கத்திற்கு ராமலிங்கம் என்றும் இந்த ஊருக்கு rameshwaram என்றும் பெயர் வந்தது. இதற்கிடையே ஆஞ்சநேயர் கைலை சென்று சிவனை எங்கும் தேடியும் கிடைக்காததால் சிவனை நினைத்து கடுந்தவம் புரிந்தார். சிவன் தாமதமாக தரிசனம் தந்தார். ஆஞ்சநேயர் தான் வந்த காரணத்தை கூறி சிவனிடமிருந்து இரண்டு சிவலிங்கங்களை பெற்றுக்கொண்டு வேகம் வேகமாக rameshwaram நோக்கி திரும்பினார். ஆஞ்சநேயர் கைலையிலிருந்து கொண்டு வந்த சிவலிங்கங்களை ராமரிடம் கொடுத்தார். அப்போது அவருக்கு தான் வரும் முன்பே சீதா பிராட்டியாரால் மண்ணில் சிவலிங்கம் செய்து ராமர் பூஜை செய்து விட்டதை அறிந்தார்.
ஆஞ்சநேயர் தான் கொண்டு வந்த சிவலிங்கத்தை ராமபிரான் பூஜை செய்ய முடியாமைக்கு வருத்தமடைந்தார். ஆஞ்சநேயரிடம் ராமர் பலவாறு ஆறுதல் கூறினார். இருப்பினும் ஆஞ்சநேயர் சற்று கவலையுடனே காணப்பட்டார். அனுமரின் மனநிலையை உணர்ந்த ராமர் இந்த லிங்கத்தை அகற்றிவிட்டு நீர் கொண்டு வந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யும்படி சொன்னார்.
ராமபிரான் சொன்னபடி மண் லிங்கத்தை அகற்றி விட்டு தான் கைலையிலிருந்து கொண்டு வந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய ஆஞ்சநேயர் எண்ணம் கொண்டு தன் கைகளால் மண் லிங்கத்தை பெயர்த்தெடுக்க முயற்சி செய்தார். ஆனால் அது பயனளிக்காமல் போகவே தன் வாலால் லிங்கத்தை கட்டி இழுக்க முயற்சி செய்தார். அதிலும் அவர் தோல்வியடையவே ராமர் தாம் பிரதிஷ்டை செய்த மண் லிங்கத்தின் பெருமையை உணர்த்தினார். ஆஞ்சநேயர் வருத்தத்தை போக்க ராமர் முடிவு செய்தார். அவர் ஆஞ்சநேயரிடம் நீர் கொண்டு வந்த லிங்கத்தை நான் பிரதிஷ்டை செய்த ராமலிங்கத்திற்கு வடபுறத்தில் பிரதிஷ்டை செய்யும். நீர் வைத்த சிவலிங்கத்துக்கு தான் முதலில் மரியாதை செய்யப்படும். அந்த லிங்க தரிசனம் செய்த பின் தான் சீதை உருவாக்கிய ராமலிங்கத்தை தரிசனம் செய்ய வேண்டுமென்று ஆணையிடுகிறேன் என்று கூறினார். rameshwaram கோவிலில் இன்றும் இம்முறையே பின்பற்றப்படுகின்றது. ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடி கோயிலில் அமைந்துள்ள இருபத்தி இரண்டு தீர்த்தங்களில் நீராடி ராமநாத சுவாமியை வணங்கினால் மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். agnitheertham என்பது ராவணனிடமிருந்து மீட்கப்பட்ட சீதாதேவி தன் கற்பை நிரூபிக்க அக்னி பிரவேசம் செய்ய வைத்தார் ராமர். அப்போது சீதையின் கற்பு திறன் அக்னியையே சுட்டதாகவும் அதை தாங்க முடியாத அக்னி பகவான் கடலில் மூழ்கி தன் வெப்பத்தை தணித்து கொண்டதாகவும் புராண வரலாறு கூறுகின்றது. இதன் காரணமாகவே இந்த கடல் agnitheertham என்று அழைக்கப்படுகின்றது. காசி rameshwaram யாத்திரை செல்பவர்கள் முதலில் ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடி மணல் மற்றும் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு காசி செல்ல வேண்டும். பின்பு காசி சென்று அங்குள்ள கங்கை தீர்த்தத்தில் மணலை போட வேண்டும். அக்னி தீர்த்தத்தால் காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அங்கிருந்து கங்கை தீர்த்தம் கொண்டு வந்து ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள கடலில் அலைகள் இருக்காது. ஆரவாரம் இல்லாதது. ராமபிரான் தனது கையால் ஒன்பது பிடி மணலை கொண்டு பிரதிஷ்டை செய்த நவகிரக ஸ்தலம் இது. பக்தர்கள் இங்குள்ள நவகிரகங்களை தொட்டு அவர்களது கைகளாலேயே அபிஷேகம் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். மோட்சம் தரக்கூடிய ஆலயமாக விளங்குவதோடு மட்டுமல்லாமல் பித்ருக்களின் ஆசி பெறக்கூடிய ஸ்தலமாகவும் உள்ளது. ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை தினங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அக்னி தீர்த்தத்திலும் கோயிலிலும் வழிபட்டு வருகின்றனர். இவ்வாறு ஸ்ரீராமரை ஈசனே பிரதிஷ்டை செய்த இத்தலத்திற்கு சென்று வழிபடுவதால் அனைத்து பாவங்களும் நீங்கி மோட்சம் பெறலாம். இவ்வாறு rameshwaram உருவான வரலாற்றையும் ராமேஸ்வரத்திற்கு போய் வருவதால் நமக்கு என்ன நன்மைகள் ஏற்படும் என்பதையும் தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது ஜெய் ஆன்மீக கதைகள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை வேறொரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.